இன்றைக்கி வந்து நாம் இந்த மீட், நான் அவரை சந்திச்சிருக்கேன், சந்திச்சிட்டேன்றதுக்கு என்னன்றதை இந்த ஃபிங்கரிங்கில் இந்த வேர்பு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். M E T meet, met, met, meeting, meets. நான் அவரை சந்திச்சிட்டேன். இப்போ நாம் அந்த ஆக்ஷன் பண்ணுறப்போ active voice. I have met, meet, met, met, meeting, meets. இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் பொறுத்த வரைக்கும் ஒன் டூ த்ரீன்னு மைண்டில் வச்சுக்கணும். I have met, I have asked, I have discussed, I have given, I have interviewed, I have introduced. So எல்லாம் ஒன் டூ த்ரீன்னு வச்சுக்கோங்க ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் ஆக்டிவ் வாய்ஸ் பொறுத்த வரைக்கும். பாசிவ் வாய்ஸ்க்கு இந்த ஃபிங்கரிங்லேயே இருக்குது. இப்போ அந்த மீட் வந்து பாசிவ் வாய்ஸில் சொல்ல பாரு சொல்கிறோம் பாருங்கள். அதாவது என்ன சந்திச்சிருக்காங்க, சரிங்களா? I have been met. So one two three three இதான் நம்பரிங். ஃபிங்கரிங் நம்பரிங் ஞாபகம் வச்சுக்கணும். And it will be lingering. So இந்த ஃபிங்கரிங் இருக்கும்போது நம்ம நல்லா கான்ஃபிடெண்ட்டாக பேசலாம், சரிங்களா? செஞ்சிட்ருக்கீங்க இல்லையா? I have met, I have been met. Have you met, have you been met. I haven't met, I haven't been met. Haven't you met, haven't you been met. அதை எழுதுகிறோம், எழுதிக்கங்க. இங்கிலீஷில் எழுதி போடுறோம், நீங்கள் தமிழில் நான் சொல்கிறேன், அதை எழுதிக்கங்க. சீக்கிரம் கடகடன்னு எழுதிட்டீங்கன்னு நிறைய சொல்லலாம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் ஆக்டிவ் வாய்ஸ், பாசிவ் வாய்ஸ். இதில் இந்த சைடு வந்து ஆக்டிவ் வாய்ஸ், இந்த சைடு பிவினா பாசிவ் வாய்ஸ். சிம்பிள். அதாவது I have மெட், இந்த மெட்டும் தான். அதாவது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் பொறுத்த வரைக்கும் ஆக்டிவ் வாய்ஸ்லேயும் we three தான், பாசிவ் வாய்ஸ்லேயும் we three தான், சரிங்களா? I have மெட்னா நான் சந்திச்சிட்டேன், சந்திச்சிருக்கேன், நான் சந்தித்தது உண்டு. I have been மெட்னா என்னை சந்திச்சிட்டாங்க, என்னை சந்திச்சிருக்காங்க, என்னை சந்தித்தது உண்டு. இங்கே ஒன்றுமே இல்லைங்க. கொஷனுக்கு இந்த ஹாவ் வெளியே வரணும். அதாவது ஸ்டேட்மெண்ட்டுக்கு சப்ஜெக்ட்டு, இது verb, object. I have met him, I have met them. Object வந்து நவுனாக வரும். I have met Aravind sir, சரிங்களா? ஸோ பின்னாடி அந்த ஆப்ஜெக்டில் வந்து நவுன் வரும், ப்ரோனவுன் வரும். அதுக்கு மேலே அதிகமாக சொல்லப்போனால், அதாவது அட்வர்ப் வரும். அந்த அட்வர்ப்லேயும் how, where, when. I have met him last year, I have met Aravind sir last month, அந்த மாதிரி வரும். சரிங்களா? ஸோ இங்கே பின்னாடி வர ஆப்ஜெக்டில் மைண்டில் வச்சுக்கலாம் நாம். அதாவது ப்ரோனோ, நோன், அட்வர்ப், அந்த ஆர்டர் மைண்டில் வச்சுட்டா அதை வச்சு நம்ம ஃபில் இன் the blanks. இப்போ நீங்கள் யாரை சந்திக்கிறீங்க எங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் ஃபில் இன் the blanks பண்ணிக்கலாம். Have you மெட்டுக்கு பாருங்க, ஆறு வரும். நீ சந்திச்சிட்டியா, நீ சந்திச்சிருக்கியா, நீ சந்தித்தது உண்டா? பெரியவருக்கு நீங்கள் சந்திச்சிட்டிங்களா, நீங்கள் மீட் பண்ணிட்டீங்களான்றோம் தமிழ்லேயே. ஒன்றுமில்லை, அந்த ஹேவ் போட்டு அந்த மீட்டுக்கு பதிலாக மெட்டு போட்டால் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். அது நீங்கள் மீட் பண்ணியிருக்கீங்களா என்ன அப்படின்னு நான் கேட்குறேன். தமிழில் நானே கேட்குறேன் வைங்களேன், நீங்கள் என்ன மீட் பண்ணியிருக்கீங்களான்னு. அந்த மீட் கிடையாது, அது ஆக்சுவலாக எம்இடி மெட் தான் சொல்லணும். நீங்கள் என்ன மெட் பண்ணியிருக்கீங்கன்னா கூட have you மெட் போட்டுடலாம். ஸோ தமிழில் நம்ம தெரியாமல் என்ன பண்ணுறோம், எம்இடி மெட்டுக்கு பதிலாக மீட்டியே போட்டு பேசுகிறோம். நான் அவரை மீட் பண்ணியிருக்கேன் அப்படின்றோம். சரிங்களா? அது தப்பு. நான் அவரை மெட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தா கூட என்னது, I have met him. So நான்றதுக்கு ஐ எல்லாருக்குமே தெரியும். ஹாவ் போட்டால் ஈஸியாக மாறிடும். ஸோ அந்த சில விஷயங்கள் தமிழில் நமக்கு தப்பாக ரெக்கார்ட் ஆயிருக்கு. Have you been மெட், உன்னை சஞ்சி சந்திச்சிட்டாங்களா, உன்னை சந்திச்சிருக்காங்களா, உன்னை சந்தித்த உண்டா? பெரியவரை பார்ப்பனா உங்களை சந்திச்சிட்டாங்களா, உங்களை சந்திச்சிருக்காங்களா, உங்களை சந்தித்தது உண்டா, அப்படி வரும். நான் சந்திக்கல, I haven't, have plus not தாங்க haven't. I haven't met, I haven't met Aravind sir, I haven't met Aravind. அதாவது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் என்னன்னா நல்லா மைண்டில் வச்சுக்கலாம். பாஸ்ட்ல நடந்தது ப்ரெசன்ட்ல சம்பந்தம் அல்லது உயிர் இருக்கு. I have life, you have life. ஹாவ்னால இருக்கு. I have லைஃப்னா எனக்கு உயிர் இருக்கு, you have லைஃப்னா உங்களுக்கு உயிர் இருக்கு. அந்த உயிர் கொடுக்குறதுன்னு மைண்டில் வச்சுக்கணும். அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொல்கிறோம். பாஸ்ட்ல நடந்த நிகழ்ச்சி ப்ரெசென்ட்ல உயிர் கொடுக்கறதுனா தான் present perfect. Almost twenty percent ஒரு நாளைக்கு எய்தர் ஆக்டிவ் ஃபார்ம் அல்லது பேசிவ் ஃபார்ம் யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் பார்க்குறவங்க வந்து இதெல்லாம் டெய்லி நிறைய டைலாக்ஸ் கேட்குறோம், தமிழில் இல்லை பேசுகிறோம். இதெல்லாம் என்ன டென்ஸ்னு அப்படி பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒன் ஆர் டூ மந்த்ஸில் பேச வந்துடும். I haven't மெட்னா நான் இன்னும் சந்திக்கலன்ற அர்த்தமும் வரும், நான் சந்தித்ததே இல்லைன்ற மாதிரியும் வரும். அடுத்தது I haven't been மெட்னா என்ன சந்திக்கல, என்னன்னு சஞ்சி சந்திச்சதே இல்லை அப்படி வரும். சரிங்களா? Haven't you met, நீ சந் அதாவது சந்தித்தது இல்லையா, மீட் பண்ணது இல்லையா அப்படின்றோம். நீ இப்போ ஹிம்னு போட்டுக்கிட்டிங்கன்னா ஹேவன்ட் you மெட் ஹிம்னா நீ சின்ன பையன் ஹிம்ன்றது. ஸோ என்னென்ன கன்ஃபியூஷன் நமக்கு. ஹீ பார்த்தீங்கன்னா இப்போ பெரியவரே கூட இருக்கலாம். ஆள் இருக்கும்போது அவர் என்னுடைய நண்பர்னும், he is my ஃப்ரெண்ட்னும். ஆள் இல்லாத போது என்ன சொல்லுவேன், டக்குன்னு பேச்சுவாக்கில் போகிறான் பேர் அவன் என் ஃப்ரெண்டு அப்படின்றோம். ஸோ இங்கிலீஷில் அந்த குழப்பங்கள்லாம் இல்லை. ஆள் இருந்தாலும் இல்லைனாலும் ஹீ தான். சரிங்களா? ஸோ ஹேவன்ட் you மெட் ஹிம்னா நீ அவனை சந்திச்சது இல்லையா? பெரியவர் டு பெரியவராக இருந்தால் நீங்கள் அவரை சந்தித்தது இல்லையா? Haven't you been met? Haven't you been மெட்னா சின்ன பையன், அது சின்ன பொண்ணு, உன்னை சந்தித்தது இல்லையா, உங்களை சந்தித்தது இல்லையா, இல்லை சந்திக்கவே இல்லையான்ற மாதிரி வரும். உன்னை சந்திக்கவே இல்லையா, உங்களை சந்திக்கவே இல்லையா அப்படி வரும். சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கங்க, எழுதிருங்க. எழுதிட்டு ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் நான் சொன்ன மாதிரி எம்இடி மீட்டா மெட்டா, சரிங்களா, அதை நம்ம பார்க்கணும். தமிழில் வந்து we three past participle போட வேண்டிய இடங்களுக்கு சில டைலாக்ல நம்ம தமிழில் we one போட்டுடுறோம். அது இல்லாமல் வி த்ரீக்கு மாறணும் மைண்டு. இப்போது ஹோட்டலுக்கு போய் ஆர்டர் கொடுக்குறோம். ஆர்டர் கொடுத்துட்டு அந்த சர்வ் பண்ணுறவர் வந்து டேபிளில் வைக்கிறார். அவர் பண்ணல, சரிங்களா? அவர் குக்கே கொண்டாந்து நமக்கு சர்வ் பண்ணுறதில்ல, ஸ்டூவர்ட் இருப்பாங்க, சரிங்களா? இப்போது அது பாசிவ் வாய்ஸ் தான். நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்கன்னா have you prepared well அவரே கேட்கணும். அவர் ப்ரிப்பேர் பண்ணல, யாரோ செஞ்சதை கிச்சனில் இருக்கிறத அந்த ஸ்டூவர்ட் கொண்டாந்து நமக்கு சர்வ் பண்ணுறாரு. அப்போது பாசிவ் வாய்ஸ் தான் வரும். அவர் என்ன சொல்லி சொல்வார், இதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் சார், நாங்கள் பண்ணியிருக்கோன்றபோது அந்த கம்பெனி இந்த செஃப் எல்லாம் சேர்ந்துருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, we have prepared, நாங்கள் பண்ணியிருக்கோம். அது வந்து அப்படியும் சொல்லலாம், we have prepared நன்றாகனா வெல், இது ஆக்சுவலாக ஆக்டிவ் வாய்ஸ். இதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், it has been prepared well.
இது ஃபர்ஸ்ட் வந்து ஆக்டிவ் வாய்ஸுங்க. We have prepared வெல்னா நாங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதனால நம்ம புரிஞ்சுக்கணும். இதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோன்ற போது பேசிவ் வாய்ஸ் தான் வரும். இங்கே ஆக்டிவ் வாய்ஸில் பேசிவ் வாய்ஸில் உங்களுக்கு ஏற்கனவே இன்றைக்கி சொல்லியிருக்கோம். அந்த ப்ரிப்பேர்ன்ற வேர்பை வச்சு நீங்களே எழுதி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். One one two two three three four ஃபோர்னு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் மறுபடியும் கற்றுக்கலாம்.